எப்போ போட்ட?
இப்போ தான் ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஏற்கனவே ஒரு நாள் ஒரு பாட்டு காமிக்கிறேன் உனக்கு அப்புறம்.
ஒன்றும் போட இல்லையா உங்கள் அம்மா?
இன்னைக்கு காலையில் போட்டிருந்து,
ம்.
காலையில் போட்டிருந்தாங்க.
இது நான் மங்கள கற்றுக்கணும்.
ம், க்ளீனாக இருக்குதா?
ம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வரணும்? இன்னும் க்ளீனாக வரணும், கேமரா கிளியரிட்டி வேணும்.
இப்போ ஏன் இந்த
பண்ணணும் வேணும். ஆ.
இதில் சொக்கா எப்படி தெரியுது, இதில் எப்படி சொக்கா தெரியுது பாரு. இல்லை, என்ன மங்களா?
இங்கே கொடு.
இல்லை, வரேன்.
எனக்கு காய் சட்டை அது அப்படியே கொடு, அப்படியே கொடு. நீ எதுவும் நோண்டாத.
வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க.
உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க?
தீனி என்னடி வாங்கி தந்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
வணக்கம் வாங்க. சீத்தாப்பழம் திங்களா வாங்க வாங்க வாங்க.
அதான் கேட்டாங்க.
25 பேர், 25 பேருக்கும் வணக்கம் வணக்கம் வாங்க.
அதான் நான் சொன்னேன், எனக்கு எங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமே வாங்கி தரலமான்னு.
வணக்கம். சீத்தாப்பழங்க.
நம்ம மரத்துலேயே இருக்குது. நம்ம மரத்தில் 3 மரம் இருக்குது.
கேட்டாங்களா?
நம்ம மரத்துலேயே 3 மரம் இருக்குது. 3 மரத்தில் இப்படியே வாரத்துக்கு 10 பழம் 15 பழம் வந்துடும். வாங்க மணி மன்னன் விஜய், மன்னனி விஜய். உங்களுக்கு வேணுங்களா? ஹாய் என்று சொல்லி வணக்கம் வணக்கம்.
ஏதாவது கதை பேசுங்களேன், சும்மா வாய் ஹாய் ஹாய்ன்ட்டு.
முகமது வணக்கம், வாங்க. வணக்கம் வணக்கம். சீத்தாப்பழம் சீத்தாப்பழம் சீத்தாப்பழம், சாதா சீத்தா தான். அந்த அளவுக்கு இல்லைங்க, அந்த அளவுக்கு இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு 10 பழம் 15 பழம் வரும். அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் அட்ரஸ் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்க, அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்றோம். லைவில் இருக்கும்போது தம்பி சாப்பிட்ட அப்படி, தம்பி எனக்கு தந்த அப்படி.
வணக்கம்.
அப்படியே அவர் சாப்பிடும்போது நானும் அப்படியே 2 வாங்கி சாப்பிட்றேன். அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. லைக் பண்ணுங்கள், ஏதாவது பேசுங்க, ஏதாவது சொல்லுங்கள், டைப் அடிங்க, பேசலாம். வந்ததை பேசலாம், நல்லதாக பேசுவோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோழி எதுவும் வரல.
மணி எத்தனை?
மணி 2, 2:35. என்ன சவுண்ட் அதிகமாக இருக்குது. வணக்கம், வாங்க வாங்க. எவ்வளோ நேரம் இப்படியே என் மூஞ்சியை காமிச்சிட்டு இருக்குது. கோழிங்க எதுவும் வந்ததுன்னா என்ன செல்வி தூக்கிட்டு வருது அத்தை சொல்று கோழியா? ஆமாப்பா, செத்து போச்சு போல இருக்குது.
வாழைக்கட்டை.
போடு, இடமில்ல.
இதுலயே போடு.
வேப்ப மரம் வராது.
நிறைய இருக்கு, ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு வரும்.
வேப்ப நெவல் வேப்ப நெவல் இல்லாத இடத்துல போடுங்க, போட்டு வைங்க.
இதுவும் அப்படி.
மாலைக்கட்டை தனித்தனியாக கூட வெட்டிக்கலாம்.
நம்ம வீட்டுல விட்டு வரமாட்டேங்குது வச்சு வச்சு. கண்ணீர் அணிஞ்சது கணேசனா? மு கணேசன் யாருது? காலத்துக்கு முத்துசாமி உடையவர் மகன் யாரடி?
சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நாயுடு சங்கத்துல போட்டுருக்காங்களா? எஸ்எம்எல் ஆட்டோவா?
வலிக்கு பார்த்தியா? ஒருத்தர் தான் இருக்கிறாங்க.